ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புவிக்குன் பாதமதை அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வாங்க நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பவமதை தெரிக்குஞ்சாமி அப்படிங்கிற இந்த வரியோட தான் இந்த திருப்புகழை தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ச்சி வரி என்ன அப்படின்னா பவமதை தெரிக்குஞ்சாமி. பவமதை தெரிக்குஞ்சாமி அப்படின்னா தெரிக்குஞ்சாமினா தெரிக்க விடக்கூடிய சாமி. எதை தெரிக்க விடக்கூடிய சாமி? நம்மளுடைய பிறவிக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆன்மாக்களாகிய நாம் செய்த பாவம் ஒன்று தான் நம்மளுடைய பிறவிக்கு காரணம். அப்படிப்பட்ட பாவ வினைகளை பொடி பொடியாக்கி பிறவாமை அப்படிங்கிற தன்மையை வழங்கக்கூடிய கருணை கடவுள் யார் அப்படின்னா கந்த பெருமானாகிய நம்மளுடைய முருகக் கடவுள். அதனால தான் பவமதை தெரிக்குஞ்சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்மாக்களுக்குடைய பாவம் என்ன அப்படின்னா அவங்களுடைய பிறவி, அடுத்தடுத்த பிறவிக்கு அவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய செய்த பாவங்கள். ஆனால் அப்படிப்பட்ட பாவமாகிய வினைகளை கூட பொடி பொடியாக்கி அவங்களுக்கு அடுத்த பிறவியில் பிறவாமை அப்படிங்கிற அந்த தன்மையை வழங்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா கருணை கடவுளாகிய முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது முனிவர்களிடமேவும் தவத்தின் சாமி. முனிவர்களிடமேவும் தவத்தின் சாமி. அதுக்கு முன்னாடி முனிவர் அப்படின்னா என்னன்னு நினச்சிக்கணும். முனிவர் அப்படின்னா நினைப்பவர் அப்படின்னு பொருள். அப்போ மந்த், அதாவது மா இந்த மந்த் அப்படின்னா பகுதி அப்படின்னு அர்த்தம். அப்போ நினைக்க வேண்டியதை நினைப்பவர்கள் தான் முனிவர்கள். அதனால தான் முனிவர் நினைப்பவர், மந்துனா பகுதி, நினைக்க வேண்டியதை நினைப்பவர்கள். அப்படி முனிவர்கள் வந்து இடையறாது எப்போவுமே எப்படி இருப்பாங்கன்னா தவ நெறியில தான் நிற்பாங்க. அப்படிப்பட்ட தவத்திற்கு அருள் புரிபவர் யார் அப்படின்னா தயாநிதியாகிய எந்தை கந்தவேல் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஸோ முனிவர்கள் அப்படின்னா அவங்க எப்போவுமே தவ நெறியில தான் நிற்பாங்க. அப்படிப்பட்ட தவ நெறியில் நிற்கக்கூடிய முனிவர்களுக்கு அந்த தவத்திற்கு அருள் புரிபவர் வந்து யாருன்னு அப்படின்னா தயாநிதியாகிய கருணை கடவுள். அதனால தான் முனிவர்களிடவேமும் தவத்தின் சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா சிவத்தின் சாமின்னு சொன்னேன், இன்றைக்கி தவத்தின் சாமி. அப்படி தவம் செய்யக்கூடிய முனிவர்களுக்கு அவர் வந்து தவத்திற்கு மெச்சி அவங்களுக்கு அருள் வழங்குறதுனால தவத்தின் சாமி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது புரிபிழை பொறுக்கும் சாமி. புரிபிழை பொறுக்கும் சாமி அப்படின்னா ஆன்மாக்களாகிய நாமல் அறியாமையால் நம்ம செய்யக்கூடிய குற்றங்களை கடவுளாக இருக்கக்கூடிய கந்த நாயகன் வந்து பார்த்திங்கன்னா அவர் எல்லை இல்லாத ஒரு கருணையோட கடவுள். அப்படி நம்ம செய்யக்கூடிய குற்றங்களை எல்லை இல்லாத அவருடைய கருணையினால் அவர் வந்து பொறுத்துட்டு நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எது வரைக்கும் அவர் பொறுத்துக்குவார்னு தெரிஞ்சுக்கணும்ல. இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்னென்ன பிழைகள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அதாவது வாக்கினால் வரும் பிழைகள், மனத்தினால் வரும் பிழைகள், காயத்தினால் வரும் பிழைகள், கண்களினால் வரும் பிழைகள், செவியினால் வரும் பிழைகள் அப்படின்னு சொல்லி இந்த பிழைகள்லையே பார்த்திங்கன்னா நிறைய டைப் இருக்குது. இதில் ஒவ்வொரு டைப் என்னென்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு என்ன சொன்னால், வாக்கினால் வரும் பிழைகள். வாக்கினால் அப்படின்னா நம்மளுடைய நாவினால் நம்ம பேசக்கூடிய பிழைகள். அதில் என்னென்ன அப்படின்னா, பயனே இல்லாத சொற்களை வந்து நம்ம சொல்கிறதும், பொய் பேசுகிறது, மற்றவங்களை பற்றி புறம் பேசுகிறது, கடும் சொற்களை வந்து நம்ம வாயிலிருந்து கழட்டி விடுறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாக்கினால் வரும் பிழைகள். அப்போ மனத்தினால் வரும் பிழைகள் என்ன அப்படின்னா, பொறாமை, காமம், கோபம், பகை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனதினால் வரக்கூடிய பிழைகள். காயத்தினால் வரக்கூடிய பிழைகள் களவு, கொலை, புலை, சூது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காயத்தினால் வரக்கூடிய பிழைகள். அப்போ கண்களினால் வரக்கூடிய பிழைகள் மற்றவருடைய மனைவியரை விரும்பி வந்து பார்க்கறது, பெரியவர்களை வந்து அவமதித்து அவங்கள பேசுகிறது, கடவுளுடைய திருவுருவங்களை அலட்சியப்படுத்தி பார்க்கறது, இல்லைன்னா அலட்சியமாக பார்க்கறது, இதெல்லாம் கண்களினால் வரக்கூடிய பிழைகள். செவியினால் வரும் பிழைகள் தெய்வ நிந்தனை, வேத நிந்தனை, அடியவர் நிந்தனை, இதையெல்லாம் கேட்கறது செவியினால் வரும் பிழைகள். இந்த இடத்துல தெய்வ நிந்தனை, வேத நிந்தனை, அடியவர் நிந்தனை அப்படின்னு என்னென்னா, தெய்வ நிந்தனைனா தெய்வத்தை பற்றி இது தேவையில்லாமல் ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி. வேதம் பற்றி ஏதாவது சொன்னாங்கன்னா அதை பற்றி ஏதோ ஒரு குறை சொல்கிறது. அடியவர் நிந்தனைனா அடியவர்களை வந்து இழிந்து பேசுகிறது, கிண்டல் பண்ணுறது, எப்போ தான் சாமி கும்பிட்ற அந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணுவாங்கள்ல, இதெல்லாம் தான் நிந்தனை. அந்த மாதிரி செய்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா செவியினால் வரக்கூடிய பிழைகள். இந்த மாதிரி இதில் எந்த பிழையாக இருந்தாலும் நம்மளுடைய அறியாமையால் நிகழ்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட ஆண்டவன் வந்து பொறுத்து நமக்கு அருள் புரிவான். ஆனால் இதை நம்ம அறிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் இந்த பாவங்களை நம்ம செய்யக்கூடாது. கடவுள் வந்து பொறுத்துக்குவார், பொறுத்துட்டு நமக்கு வாய்ப்பு கொடுப்பாரு, கருணை கொடுப்பாரு, அருள் கொடுப்பாரு. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக எடுத்துக்கிட்டு நம்ம தப்பை செய்யாமல் இருக்கணும். தெரிஞ்சதுக்கப்புறமும் மீண்டும் மீண்டும் இந்த பாவத்தை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் புரிபிழை பொறுக்கும் சாமி. கடவுள் வந்து பொறுத்துக்குவார் பிழைகளை, அதுவும் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து அவர் பொறுத்துக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது குடிநிலை தரிக்குஞ்சாமி. குடிநிலை தருக்குஞ்சாமி அப்படின்னா இல்லறமாகிய நல்லறத்தில் நின்று விருந்தோம்பி பொய், கொலை, களவு இதையெல்லாம் நம்ம செஞ்சு அன்பு, அரண் அப்படிங்கிற இந்த இரு கண்களை உடையவராகி நிற்கும் குடிகளை நன்கு தாங்கி வள்ளி மணவாளன் அருள் புரிகின்றான். ஸோ நல்லறத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் என்ன பண்ணுவாருன்னா, வள்ளி மணவாளன்னா அதாவது வள்ளியினுடைய கணவராகிய முருகப்பெருமான் வந்து நம்மளை தாங்கி கொண்டு நமக்கு அருள் புரிவார். முருகனுடைய திருவுருவத்தை வீட்டில் வைத்து நீங்கள் வழிபட்டால் ஆண்டியாக்கி விடுவார் அப்படிங்கிறது பிழை அப்படின்னு சொல்கிறாரு. குடித்தனம் செய்யும் வீட்டில் முருகனை வைத்து நன்கு வழிபட வேண்டும், ஒரு குறையும் வராதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்களே, ராஜகோலத்தில் தாங்க பார்க்கணும், ஆண்டி கோலத்தில் பார்த்தோன்னா ஆண்டி ஆயிடுவாங்களாமா அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் பொய்.
முருகனுடைய திருவுருவத்தை வீட்டில் வைத்து வழிபட்டால் ஆண்டியாக்கி விடுவார் அப்படிங்கிறது பிழை அப்படின்னு அருணகிரிநாதரே சொல்லிட்டாரு. அப்போ குடித்தனம், அதாவது குடும்பமாக நடத்தக்கூடிய, குடும்பமாக வாழக்கூடிய ஒவ்வொருடைய வீட்டிலும் முருகனை வைத்து நன்கு வழிபட வேண்டும். அப்போ ஒரு குறையும் வராது. அப்போ எந்த கோலத்தில் வேணாலும் நீங்கள் முருகப்பெருமானை வைத்து வழிபடலாம், அதனால் குறை வராது அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குடிநிலை தரிக்குஞ்சாமி அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் நான் நிறுத்துகிறேன். நாளைக்கு இதோட தொடர்ச்சி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். திருப்புகழுடைய அர்த்தத்தை தெரிந்து கொண்டு படியுங்கள். முடிந்த வரைக்கும் என்னால் முடிந்தவரை நான் திருப்புகழுடைய அர்த்தத்தை வந்து நமக்கு இப்போ இருக்க ஜென்ரேஷனில் புரிய மாதிரி தான் நான் வந்து விளக்கம் கொடுத்துட்ருக்கேன். ஸோ பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா திருப்புகளையும் ஷார்ட்ஸையும் பார்த்து முருகப்பெருமானுடைய இன்ஃபர்மேஷனை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல கருத்துக்களை தவற விடாமல் அனைவருக்கும் பகிருங்கள். அனைவரும் நலம் பெறட்டும். திருப்புகழ் படிக்கிறதே ரொம்ப சிறப்பு. ஸோ கருப்பு, அதாவது கருப்புகள்னால் என்ன, திருப்புகழ்னால் என்னன்னு விளக்கம் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதோட தொடர்ச்சி பார்க்கலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.